தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்களை கண் முன்னாடியே இழந்துட்டீங்க. ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது செய்ய போய் நீங்க தேவையில்லாத பிரச்சனைகள்ல வசமா சிக்கிக்கிட்டு இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க யார் மேல அன்பு வச்சாலும் சரிங்க, அவர்கள் உங்க மேல அன்பு வைக்காம அதற்கு பதிலாக உங்களிடமிருந்து தனக்கு தேவையான விஷயங்களை எடுப்பதற்கான கவனத்தை தான் முன்வைக்கிறாங்க. நீங்க யார்கிட்ட தான் போயிட்டு உதவின்னு கேட்டாலும் இது நாள் வரைக்கும் இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில உதவி பெருசா பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் ஒவ்வொருத்தருக்குமே யார் என்ன எதுக்கு அப்படின்லாம் பார்க்காம யார் வந்து உதவி கேட்டாலும் என்னால் முடியும், நான் உதவி செய்வேன் அப்படின்ற மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு அதிக அளவுல உதவி செஞ்சிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு யாராவது உதவி செஞ்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்க அதாவது தனித்து விடப்பட்ட நபராக தான் இந்த நாள் வரைக்குமே வெளியே சுத்திக்கிட்டு இருக்கீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசினுடைய மனசுல நிறைய கவலைகளும், முக்கியமா இது நாள் வரைக்குமே இவர்களுடைய மனசுல நிறைய கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யுது. இவர்கள் என்னதான் மற்றவங்ககிட்ட நல்லவங்களா நடந்துக்கிட்டாலும், மற்றவங்களுக்கு தேவையான உதவிகள் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சாலும் மற்றவருடைய பார்வைக்கு இவர்கள் எப்போதுமே வில்லனாகவும் விரோதியாக தான் தெரியுறாங்க. இது நாள் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரருடைய மனசுல இடம் பிடிச்ச ஒரு பையனுக்காகவும் பெண்ணுக்காகவும் இன்னை நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காதல்ன்ற விஷயத்துல விஷயத்தை முழுக்க சொல்லணும்னா இவர்கள் யாரையுமே ஏமாத்துனது கிடையாதுங்க. ஆனா இவர்களை மட்டுமே பல நபர்கள் வந்து வந்து ஏமாத்திட்டு இவருடைய மனசை, நல்லா இருந்த மனசை புண்ணாக்கிட்டு தாங்க போறாங்க. யாராச்சும் இவங்க கிட்ட வந்து அன்பு பாசம்னு பேசினாலே போதும், உடனே மயங்கிடுவாங்க. அவங்க கிட்ட வேற என்ன பேசணும்னே தெரியாத அளவுக்கு மயங்கி போயிருக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள். இன்றைய நாள் வரைக்குமே இவருடைய மனசுல இப்படிப்பட்ட சில விஷயங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இவரு நல்லவர், ரொம்ப நல்லவரா இருக்காரு. ஆனா இந்த நல்லவன்றது யாருக்குமே தேவையில்லைங்க. இது நாள் வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் நல்லவனா இருந்து இருந்து வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சுட்டாங்க, நிறையவே கஷ்டப்பட்டாங்க, நிறையவே துன்பப்பட்டாங்க. யார்கிட்ட என்ன பேசணும் என்ன செய்யணுன்றதே தெரியாத அளவுக்கு குழம்பி போயிருக்காங்க இவர்கள் இன்றைய நாள் வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைப்பதோடு உங்க வாழ்க்கையில நீங்க துன்பமாக பார்த்த அனைத்து விஷயங்களும் மாறப்போகுது. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்கள கூட சேர்ந்து வாழ முடியாத நிலைமைக்கு தாங்க இவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுடைய மனசுல ஒருத்தங்க விரும்புறாங்க, ரொம்ப அதிகமா இவங்களை விரும்பிட்டாங்க, அவங்க கூட நம்ம ஒரு நாள் சேர்ந்து வாழ்ந்துருவோன்ற ஒரு கண்மூடித்தனமா நம்பிக்கைன்னு கூட வச்சுக்கலாங்க. இப்படிதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருந்தாங்க. ஆனா இவருடைய வாழ்க்கையில இவர்களுடைய கண்மூடித்தனமான விஷயங்கள் என்பது இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தையும் துன்பங்களையும் தான் கொடுத்திருக்கு. நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அதிகரிக்கிறதே தவிர எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ந்த படம் இல்லை. இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அது தீரணும் இல்லை, அது முடிவுக்கு வரணும் இல்லை. ஆனா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மட்டும் அந்த பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதுவும் வெவ்வேறு முறைகள்ல அந்த பிரச்சனை இவர்களுக்கு ரொம்ப பெரிய துன்பங்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில இப்படி தாங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில், அதாவது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில துன்பமா இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன பிரச்சனைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். முக்கியமா இவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே வாழ்க்கையினுடைய எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, துன்பங்கள் இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். இவர்கள் தன் வாழ்க்கையில எதை இழந்துட்டோம்னு நினைச்சு அதிகமா வருத்தப்பட்டு அழுதாங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களாக மாறப்போகுது. சரி, இவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு நல்லதாக மாறப்போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்க என்பதை பற்றிலாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தனுசு ராசிக்கார நேயர்களே, இந்த தனுசு ராசினுடைய முதலாவது மாற்றம் இல்லை அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கலாங்க. அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? பெருசா ஒண்ணும் இல்லைங்க. இவர்களுடைய வாழ்க்கையில அன்புக்காக ரொம்ப ஏங்கக்கூடிய நபர்கள் தான். இப்படி அன்புக்காக இயங்கக்கூடிய நபருடைய வாழ்க்கையில அன்பே கிடைக்கலன்றது யதார்த்தமான உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மேல அன்பு செலுத்துவதற்குன்னு ஒவ்வொருத்தருமே போட்டி போட்டு இவங்ககிட்ட தேடி வருவாங்க. எவ்வளவோ நாட்கள் இவர்கள் பல நபர்கள் மேல உறவுகள் கொண்டாடி இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில நீ இருக்கணும், நீ இல்லாம என்னால் இருக்க முடியாதுன்னு கெஞ்சிருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில தான் ஒருத்தவங்களை காதலிச்சிட்டோம் அப்படின்றதுக்காக அவர்களை விட்டு விலகிட முடியாது. அதாவது எப்படி சொல்றேன்னா, இதோட நல்ல சிறந்த வாழ்க்கை கிடைச்சாலும் எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை நான் எப்படி விட்டுட்டு வெளியே வர முடியும்? அவங்க எனக்கு பிடிச்ச பொண்ணு இல்லை, அவங்க எனக்கு பிடிச்ச பையன் இல்லை, அவங்கள விட்டுட்டு நான் வெளியே வந்துட்டேன்னா என்னோட கேரக்டர் என்னங்க ஆகும் அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் தவறுகள் செய்யக்கூடாதுன்னு தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு ரொம்ப நல்லவங்களா நடிச்சாங்க. நடிச்சாங்கன்னு கூட இல்லை, இவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க அப்படி. ஆனா இப்போ கடைசி நிமிடத்துல வந்து இந்த தனுசு ராசிக்காரர்களை எனக்கு வேண்டாம் அப்படின்னு ரொம்ப எளிமையா தூக்கி போட்டு போயிட்டாங்க. இது நாள் வரைக்குமே தனுசு ராசிக்காரர்கள் யார் மேல உண்மையான அன்பு பாசத்தை வச்சாங்களோ அவங்களை நம்பி ஏமாந்துட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இவங்க கூட காதலிக்கக்கூடிய பல நபர்கள், அதாவது எப்படி சொல்றேன்னா, ஒருத்தங்க விரும்புறாங்க அப்படின்ற போது அந்த ஒரு நபர் இவர்களை ஏமாற்றுவாங்க. எப்படின்னா நடிப்பு தான், ஃபுல்லா நடிப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடைசியா தான் தெரியும், என்னடா இது இவங்க நம்மளை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. கடைசி வரைக்கும் அவங்க ஏமாத்துனாங்கன்றது கூட தெரியாம அவங்களே விரும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறாங்க இவங்க. இப்படி ஒவ்வொரு நாள் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, இவருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்துகிட்டே தான் இருக்கு. இவங்க எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்க முயற்சி பண்றாங்களோ, எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்காங்களோ, அந்த அளவுக்கு வாழ்க்கையில இழக்க வேண்டிய விஷயம் என்பது நிறைய அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு, நாளுக்கு நாளும் சரி. இது நாள் வரைக்கும் இப்படி இருந்துச்சு. ஆனா இனி மாற்றத்தை பார்ப்பீங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில. காதல் பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்கும். உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிற நபர்கள் கடைசியில அவங்க தான் ஏமாந்து போவாங்க. நீங்க ஒருத்தங்க மேல அன்பு காமிச்சிட்டீங்க அப்படின்னா அவர்கள் உங்க மேல உயிர் உயிரான காதலியை வைக்க ஆரம்பிப்பாங்க. குடும்பத்தினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனைகள்னால நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். முக்கியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த வாழ்க்கை வேண்டுமா, இவங்க கூட சேர்ந்து வாழணுமா, இல்லை இந்த வாழ்க்கையை அப்படியே விட்டு போயிடலாமான்ற அளவுக்கு நீங்க நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். நீங்க காலங்காலமா எவ்வளவோ நாட்கள், இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க, காலங்காலமா எவ்வளவோ நாட்கள் தொழில முன்னேற்றம் அடையணுன்றதுக்காக நீங்க பலவிதமான விஷயங்களை செஞ்சீங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் என்பது கிடைக்கல. நாளுக்கு நாள் நம்புனீங்க, நம்பி நம்பி கடைசியில ஏமாந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இதனால் வரைக்குமே உங்களை பல நபர்கள் நீங்க தோத்துட்டீங்க, உங்களால முடியாதுன்னு சொல்லி நிறையவே டிமோட்டிவேஷன் பண்ணியிருப்பாங்க உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களால் மட்டுமே முடியும் என்று உங்களுடைய உறவுகள், நெருக்கமான நபர்கள்னு எல்லோருமே உங்களை முன்னெடுத்து செல்வாங்க. ஏன்னா நீங்க தான் எல்லாத்தையுமே இனி செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு வரும். இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் இவர்கள் செல்வத்தினுடைய கஷ்டங்கள்னாலையும் செல்வத்தினுடைய பிரச்சனைகளாலையும் வாழ்க்கையில எந்த ஒரு முடிவையும் சரியா எடுக்க முடியாம இருந்திருக்கு. முக்கியமா இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களும் நிறையவே ஏற்பட்டிருக்கு. நாளுக்கு நாள் அதனால இவருடைய வாழ்க்கையில மன உளைச்சலுக்கு கூட சென்றாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வு கிடைக்கிறது. நீங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுல கிடை உங்களுக்கு கிடைப்பதுங்கிறது வெற்றியாக இருக்கும். இதனால் வரைக்கும் தோல்விகளை பார்த்தீங்க, ஆனா இனி அந்த தோல்வி என்பது இருக்காது. நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவர்கள் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க யார் மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி வைக்கிறீங்களோ அவர்கள் உங்களை விட பல மடங்கு உங்க மேல அன்பு பாசத்தை வைப்பாங்க. நீங்க உறவுன்னு சொல்லிட்டு யார்ட்டையாச்சும் போய் பேசுனீங்கன்னா அவர்கள் நீங்க தான் தன் உயிரின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிப்பாங்க. நீங்க எதனால் வரைக்குமே நிறைய நபர்கள் நம்பியிருக்கீங்க, நம்பி ஏமாந்தும் போயிருக்கீங்க. ஆனா இனி ஏமாற்றத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்க கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களை தனக்கு தேவையான விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. நீங்க என்னதான் அவங்க கிட்ட இப்படிலாம் பண்ணாத, இதெல்லாம் தப்புப்பா, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான விஷயம் மட்டுமே தான் கண்ணுக்கு பட்டுச்சு தவிர தான் நல்லவனா இருக்கணும், தான் இப்படிதான் இருக்கணும்ன்றதெல்லாம் அவங்க யாருக்குமே புரியல. நீங்க அவங்க கிட்ட எவ்வளவோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே புரிஞ்சுக்காம உனக்காக நான் ஏன் இதை பண்ணணும்ன்றத மாதிரி தான் நிறைய நபர்கள் உங்களை அதிகப்படியாக காயத்தையும் துன்பத்தையும் படுத்திருக்காங்க. நாளுக்கு நாள் நீங்க ஒரு ஒருத்தரையுமே நம்பி நம்பி வாழ்க்கையில ஏமாந்து தான் நிக்கிறீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டாங்களேன்னு நீங்க நிறையவே வருத்தப்பட்டிருக்கீங்க இதற்கு முன்பு வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் நீங்க சொல்றதை தான் வாக்காவே எடுத்துப்பாங்க. நீங்க எதை சொன்னாலும் மீறாம அதை செஞ்சு காமிப்பாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த நோய் உபாதைகள் பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் தீரும். எவ்வளவோ நாட்கள் இந்த நோயினால நீங்க ரொம்ப பெரிய கஷ்டங்களை பட்டிருக்கீங்க. முக்கியமா ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில ஒரு நோய் வந்துருச்சு, தாக்கம் ஏற்பட்டுருச்சுனாலே அவர்களால் அது வந்து வெளிவருவது ரொம்ப பெரிய கஷ்டம். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நோயினுடைய கஷ்டத்துல இருந்திருந்தாலும் அந்த பிணைப்பிலிருந்து உங்களால மட்டுமே தான் வெளியே வர முடிஞ்சிச்சு. நிச்சயமா இனி நோய் இல்லாத வாழ்க்கையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியும். துன்பத்தை பார்த்த உங்களுக்கு இனி சந்தோஷம் மட்டுமே நிலையானதாக மாறும். நீங்க இதை நம்ப மாட்டீங்க, ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளிலும் நீங்க கண்ட துன்பங்கள் எல்லாமே இனி சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். உங்களுடைய விரோதிகள் எல்லாம் நண்பர்களாக மாறுவார்கள். உங்க கூட இருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாருமே அனுசரித்து செஞ்சு கொடுப்பாங்க. இனி தனுசு ராசிக்காரர்கள் கணவன் மனைவி பிரச்சனைகளை கூட எளிமையா தீர்த்துக்க முடியும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல உங்களுக்கு உறுதுணையாக ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்வதும் உங்க கூடவே இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக வருவதும் என்று இருப்பாங்க. எவ்வளவோ நாட்கள் நீங்க அன்பு வச்சீங்க ஒவ்வொருத்தருக்கு மேலே, ஆனா யாரும் அவர்கள் அந்த ஒரு நபர் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கல. எப்படி சொல்றேன்னா, ஒருத்தவங்களோட அன்பை எவ்வளவுதான் வேல்யூவா நீங்க கொடுத்தாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி உங்களுடைய அன்பு புரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்லக்கூடிய விதத்தை கேட்டு தெளிவா நடந்துப்பாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது